இப்போதைக்கு ஒரு கஞ்சா போதை, கொலை, கொள்ளை எல்லாமே நடக்க வேண்டியது இந்த திமுக ஆட்சியில் தான் நடக்குது. நடத்துகிறவனே திமுக காரன் தான்.
தூய்மை பணியாளர்கள் போராடுறாங்க, ஆசிரியர்கள் போராடுறாங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா துறையிலும் போராட்டம் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. யாரும் நிம்மதியாக இருக்காங்க சொல்லுங்கள்?
இந்த திராவிட மாடல் ஆட்சி ஒரு தேவையில்லாத ஆட்சி.
திமுகனாலே ஊழல் தானே.
பிறரால் ஏற்றுக்கொள்ள முடியாத அளவிற்கு திடமான ஒரு கூட்டணியை புரட்சி தமிழர் அமைத்துள்ளார்.
எடப்பாடியாரின் சுவாசமே தொண்டனின் சுவாசம், எடப்பாடியாரின் வழியே தொண்டனின் வழி.
மூன்றெழுத்தில் அவர் பெயர் இருக்கும், அந்த பெயருக்குள்ளே பல உயிர் இருக்கும். உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், அந்த ஊருக்குள் நம் தலைவன் புகழ் இருக்கும். பதவி வரும்போது பணிவு வர வேண்டும், துணிவு வர வேண்டும் தோழா. பாதை தவறாமல் பண்பு குறையாமல் பழகி வர வேண்டும் கோலா.
பிறரால் ஏற்றுக்கொள்ள முடியாத அளவிற்கு திடமான ஒரு கூட்டணியை புரட்சி தமிழர் அமைத்துள்ளார். இதுவரையிலும் நமது கூட்டணியை இகழ்ந்து பேசியவர்கள் இந்த கூட்டணி அமைந்த பிறகு பயம் கண்டு நடுங்குகிறார்கள்.
நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா என்டிஏ கூட்டணியில் அனைத்து தலைவர்களையும் மேலே ஏற்றி சிறப்பான முறையில் யார் யார் கூட்டணியில் இருக்கிறோன்னு சொன்னாங்க. ஆனால் 210 தொகுதி தான் வெற்றி பெறும் நம்மளுடைய இலக்குன்னு சொன்னாங்க. ஆனால் நேற்று மட்டும் பார்த்தீங்கன்னா இருக்கிற கூட்டணி சேர்ந்த அத்தனை நபர்களும் வந்துட்டாங்க. ஸோ 210 இல்லை, 234க்கு 234 தொகுதியும் தமிழ்நாடு வெற்றி பெறும்.
இது வந்து எடப்பாடியார் வந்தால் தான் அந்த ஊழலே ஒழிக்க முடியும். பாரத பிரதமரும் எடப்பாடியாரும் சேர்ந்தாங்கன்னா கண்டிப்பாக ஊழல் இல்லாத இந்தியாவே உருவாக்குவாங்க.
இப்போதைக்கு ஒரு கஞ்சா போதை, கொலை, கொள்ளை எல்லாமே நடக்க வேண்டியது இந்த திமுக ஆட்சியில் தான் நடக்குது. நடத்துகிறவனே திமுக காரன் தான். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை எந்த இடத்துல. நேற்று கூட மெட்ராஸில் ஓட ஓட வெட்டி வெட்டுறான். அந்த மாதிரிலாம் நடந்து கொண்டு அது ஒரு கேவலமான ஆட்சி. இதுக்கு வந்து எடப்பாடியார் வந்தால் மட்டும்தான் இதுக்கு முடிவு கட்ட முடியும்.
ஒரே ஒரு திட்டத்தை மட்டும் நான் சொல்கிறேங்க. இன்றைக்கி 1000 ரூபாய் கொடுக்குறேன், நான் 1000 ரூபாய் கொடுக்குறேன், மகளிருக்கு 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு அப்படியே தம்பட்டம் அடிச்சுக்கிறார் இல்லை ஸ்டாலின். அந்த திட்டத்துக்கு பல மடங்கு ஈக்குவல் வருது. தாலிக்கு தங்கம். இன்றைக்கி ஒரு பவுனுடைய விலை 1,15,000 ரூபாய் விற்கிது. ஆனால் ஆட்சிக்கு வந்ததுலேருந்து அந்த 1000 ரூபாய் கொடுக்கல, மகளிர் உரிமை தொகை கொடுக்கல. எப்போ கொடுத்தாங்க? மாண்புமிகு எடப்பாடியார், புரட்சி தமிழ் ஐயா, எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார் 2 வருஷமா மகளிர்களுக்கு உதவித்தொகை, நீங்கள் சொன்ன வாக்குறுதி 505 வாக்குறுதி கொடுத்தீங்களே, அதில் அந்த மகளிருக்கு உரிமை தொகை கொடுக்குறேன்னு சொன்னீங்கல்ல, 2 வருஷமா போராடி அவர் தான் வாங்கி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் தான் அந்த மகளிர் உரிமை தொகையே வந்தது. அதிமுக ஆட்சியில் 1000 புடவை கொடுத்தோன்னா ஒரே ஒரு சேனல்ல தான் வரும். ஆனால் இந்த திமுக ஆட்சியில் ஒரு புடவையை கொடுத்துட்டு 1000 சேனல்ல வருது. ஏன்னா இது எல்லாம் அவங்களுடைய வெத்து விளம்பரத்தை வச்சே ஆட்சி வரணும்னு நினைக்கிறாங்க. இதுதான் எண்டு, இதுதான் எண்டு. இதுக்கப்புறம் திமுக எந்த காலத்திலையும் ஆட்சிக்கு வராது.
மக்களுக்கு புரியல. ஒவ்வொரு பெண்களும் அலறாங்க, ஒவ்வொரு குடும்பத்திலையும் அலறாங்க. என் புள்ள நாளைக்கு நல்லவனா வளர்வானா என்கின்ற சந்தேகம் அவங்களுக்கே ஒவ்வொரு நாளும் எழும்பிக் கொண்டிருக்கிறது. இது தமிழகத்தின் மிகவும் இன்று பாதாள சாக்கடையில் ஒவ்வொரு இளைஞர்களையும் இளைஞர்களையும் தள்ளி கொண்டு இருக்கின்றது. எந்த ஒரு தொலைநோக்கு திட்டமும் இதுவரைக்கும் கொண்டு வரவில்லை. அவர்கள் குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும். அவர்களிடம் இருக்க ஜீமான்களாக இருக்கின்ற மூத்த நிர்வாகிகள் நன்றாக இருக்கின்றார்கள். திமுகவில் கூட அடிமட்ட தொண்டன் எதுவுமே சம்பாதிக்கலன்னு எங்ககிட்டே புலம்புறான், எங்ககிட்டே சொல்கிறான். நாங்கள் எதுவுமே சம்பாளங்க, மேலே இருக்கிறவங்க எல்லாமே டெண்டராக இருக்க எதாக இருக்கட்டும் அவங்க சம்பாரிச்சுட்டு தான் போகிறாங்களே தவிர எங்களுக்கு எந்த விதமான இதுவும் செய்யவில்லை என்கின்ற ஒவ்வொரு நாளும் புலம்பிக் கொண்டுகிறது.
இந்த இந்தியாவில் இருக்கிற ஒட்டுமொத்த மாநிலத்திலேயே இந்த தமிழ்நாடு தான் மிகவும் மோசமான ஒரு லஞ்சம் நிறைந்த ஒரு ஆட்சியாக இந்த தமிழ்நாட்டில் நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் இந்த தீய சக்தி திமுக ஆட்சியை விரைவிலேயே 2026 மே மாதம் இந்த ஆட்சி சுத்தமாக காலி ஆகிடும், இருக்கவே இருக்காது.
இப்போ அவர் போட்ட கையெழுத்து எங்களுக்கு தெரிஞ்சுது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்க? மக்களுக்கு என்ன தெரிஞ்சுது? என்ன கொண்டு போனீங்க? பஸ்ஸு விட்டா ஓசின்னு எங்களே சொல்லுவீங்க. நாங்கள் தானே கொடுக்குறோம் பஸ்ஸு. கவர்மெண்ட் பஸ்ஸுக்கு நாங்கள் தானே எல்லாமே பண்ணுறோம். கண்டிப்பாக திமுக இனிமேல் வராது. அதுவே பெரிய மாற்றம். திமுகங்கிறது இதுவே இருக்காதுங்கிற ஆட்சியே இருக்காதுங்கிறது தான் மாற்றம். கண்டிப்பாக அந்த மாற்றம் கண்டிப்பாக வரும்.
இல்லை, இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த துறையிலும் ஊழல் இல்லாத துறை. இப்போ நேரு சொல்லிருக்கிறாங்க பாருங்கள், எவ்வளோ ஊழல் பண்ணிருக்காங்கன்னு சொல்லி செய்தி வந்துக்கிட்டு இருக்கு. ஊழல் இல்லாத துறையே இல்லை இப்போ, எல்லா துறையிலும் ஊழல். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சட்ட ஒழுங்கு பார்த்தீங்கன்னா கஞ்சா போதையில் பள்ளி மாணவர்கள் முதற்கொண்டு எல்லாமே வந்து டெய்லியும் பெத்த அம்மாவை கொல்றான். ஒரு 10வது படிக்கிற மாணவன் வந்து பெத்த அம்மாவை கொண்டிருக்கிறான். இப்போ உங்களுடன் ஸ்டாலின்ங்கிறாங்க, உங்களுடன் முதல்வருங்கிறாங்க, மக்களுடன் ஸ்டாலின்றாங்க. வெறும் பெயரளவில் தான் இருக்குது அந்த திட்டம். எந்த திட்டம் வந்து அதனால் மக்களுக்கு என்ன பயன் சொல்லுங்கள். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஊராட்சி நகராட்சியில் வந்து ஒரு கூட்டத்தை வச்சு பொதுமக்களுக்கு பயன்பட வேண்டிய நிதி எடுத்து அவங்க அந்த பணத்தை செலவு பண்ணி தேவையில்லாத செலவினங்கள் தான். ஒரு கூட்டம் போட்டாங்கன்னாக்கா 1 லட்ச ரூபா தாண்டி செலவு பண்ணுறாங்க. ஒரு நகராட்சியாக இருந்தாலும் பேரூராட்சியாக இருந்தாலும் ஊராட்சியாக இருந்தாலும் 1 லட்ச ரூபா தாண்டி செலவு பண்ணுறாங்க. அந்த செலவு வேஸ்ட்டு. அதை மக்களுக்கு ஏதாவது பயன்படுத்தலாம். அதனால் என்ன நடக்குது? எந்த நன்மையாக இருக்கா?
ஊழல் அதிகமாக தான் இருக்குது. எல்லா இடத்துலையுமே ஊழல் இருக்குது. எங்கேயுமே அரசு போஸ்ட் பண்ணல, போஸ்டிங்கெல்லாம் போஸ்ட் பண்ணல, மக்களுக்கு செய்ய வேண்டிய நலத்திட்டங்கள் எதுவும் செய்யலை. அதில் கொடுத்த குடும்ப ஓய்வூதியம் கூட முறையாக கொடுக்கல. 1000 ரூபாய் டிசம்பர் 15 கொடுக்குறேன்னாங்க. இது வரைக்கும் அப்ளிகேஷன் வாங்கினாங்க, வெரிஃபிகேஷனே பண்ணலை, கொடுக்கல. அப்போ மக்களுக்கு போய் சேர வேண்டியதெல்லாம் சேரவே இல்லையே.
பசங்களுக்கு மடிக்கணினி என்றைக்கு தேவை? +2 படிக்கிற பசங்களுக்கு தேவை. ஆனால் இவங்க காலேஜ் முடித்தப்போ லேப்டாப் வந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துன்ற காரணத்துக்காகவே இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க ஆரம்பி, அதுவும் முழுசாக கொடுக்கல. மார்ச்சில் கொடுக்குறேன்னு இருக்காங்க. அது கொடுக்க முடிய வாய்ப்பு இருக்குதுங்களா? வாய்ப்பே கிடையாதுங்க. அதனால் வந்து எடப்பாடியார் ஆட்சி வந்தால் தான் இது கண்டிப்பாக நடு. 11 மருத்துவக் கல்லூரி, இந்திய வரலாற்றிலே 11 மருத்துவக் கல்லூரி யார் கொடுத்தது? அண்ணா எடப்பாடியார் கொடுத்தாரு.
இல்லை, மக்கள் வந்து இந்த ஆட்சியை பார்த்து, இந்த 5 ஆண்டு கால ஆட்சியை பார்த்துருக்காங்க. அவங்களுக்கு எந்த நன்மையும் நடக்கலை. நான் விவசாயிகள் பார்த்தீங்கன்னாக்கா எந்த நன்மையும் இல்லை. ஒரு மழையில் வந்து வெள்ளப்பாடு ஆயிடுச்சுனாக்கா எந்த ஒரு நிவாரணமும் தரலை. இப்போ பார்த்தீங்கன்னா தூய்மை பணியாளர்கள் போராடுறாங்க, ஆசிரியர்கள் போராடுறாங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா துறையிலும் போராட்டம் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. யார் நிம்மதியாக இருக்காங்க சொல்லுங்கள்? எந்த பணியும் நடக்கலை.
நாடு வந்து வளர்ச்சி ஆகல. 5.5 லட்சம் கோடி வந்து கொண்டு போய் கடனில் விட்டாங்க. மொத்த 70 ஆண்டு கால ஆட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா 4.5 லட்சம் கோடி தான் கடன் இருந்தது. இன்றைக்கி வந்து 9.5 லட்சம் கோடி கடன் இருக்கலாம். இவங்க வந்து 5 ஆண்டில் 5 லட்சம் கோடி கடன் வாங்கிட்டாங்க. நாடு எங்கே நல்லா இருக்குது? அதனால் மக்கள் மாற்றத்தை விரும்புகிறாங்க.
டெய்லி ஒரு கொலை கொள்ளை, அதுவும் போதைப் பொருள் நடமாட்டம் அதிகமாகி போச்சு தமிழ்நாடு. இந்த திராவிட மாடல் ஆட்சி ஒரு தேவையில்லாத ஆட்சி. மீண்டும் ஒரு எடப்பாடி ஆட்சி வந்தால் சட்ட ஒழுங்கு நல்லா நல்லா இருக்கும். போதைப் பொருளை ஒழிப்பார் எடப்பாடியார். ஒரு பெரிய எழுச்சியான மாற்றங்கள்லாம் வரும். ஏனென்றால் திமுக வந்து ரெண்டாவது முறை ஆட்சி அமைச்சு இது ஒரு சரித்திரமே கிடையாது. அண்ணா திமுக ரெண்டாவது முறை ஆட்சி, இருமுறை எம்ஜிஆர் இருக்கும்போதும் சரி, நம்ம அம்மா இருக்கும்போது இருமுறை ஆட்சி செய்தவர்கள். அதனால் கண்டிப்பாக திமுக வீழ்த்தப்படும், அண்ணா திமுக ஆட்சி வரும்.
KN Nehru பேரில் 4 வழக்கு இருக்குது. அதை இந்த காவல்துறை வந்து எஃப்ஐஆரே பண்ண மாட்டாங்க. தெரிஞ்சதே இவ்வளோ தூரம் இருக்குது, இன்னும் தெரியாத ஊழல் ஏகப்பட்டது இருக்குது. திமுகனாலே ஊழல் தானே.
இல்லை, மக்கள் வந்து இந்த ஆட்சியை பார்த்து, இந்த 5 ஆண்டு கால ஆட்சியை பார்த்துருக்காங்க. அவங்களுக்கு எந்த நன்மையும் நடக்கலை. நான் விவசாயிகள் பார்த்தீங்கன்னாக்கா எந்த நன்மையும் இல்லை. ஒரு மழையில் வந்து வெள்ளப்பாடு ஆயிடுச்சுனாக்கா எந்த ஒரு நிவாரணமும் தரலை. இப்போ பார்த்தீங்கன்னா தூய்மை பணியாளர்கள் போராடுறாங்க, ஆசிரியர்கள் போராடுறாங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா துறையிலும் போராட்டம் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. யார் நிம்மதியாக இருக்காங்க சொல்லுங்கள்? எந்த பணியும் நடக்கலை. நாடு வந்து வளர்ச்சி ஆகலை. 5.5 லட்சம் கோடி வந்து கொண்டு போய் கடனில் விட்டாங்க. மொத்த 70 ஆண்டு கால ஆட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா 4.5 லட்சம் கோடி தான் கடன் இருந்தது. இன்றைக்கி வந்து 9.5 லட்சம் கோடி கடன் இருக்கலாம். இவங்க வந்து 5 ஆண்டில் 5 லட்சம் கோடி கடன் வாங்கிட்டாங்க. நாடு எங்கே நல்லா இருக்குது? அதனால் மக்கள் மாற்றத்தை விரும்புகிறாங்க.
எடப்பாடியாரின் சுவாசமே தொண்டனின் சுவாசம். எடப்பாடியாரின் வழியே தொண்டனின் வழி. தலைவரை போல் அம்மாவை போல் சிறந்த நிர்வாகத்தை கொடுப்பார் என்று நம்ம பாரத பிரதமர் மோடி அவர்களே வாழ்த்து சென்றிருக்கிறது. நமது கட்சிக்கும் நம்ம தமிழக மக்களுக்கும் நம்ம அனைவருக்குமே ஒரு மகிழ்ச்சியான செய்தி. வாழ்க்கையில் இந்த நிகழ்வு ஒரு வரலாற்று மிக்க நிகழ்வாகும்.
புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்கள் இதற்கு முன்னால் இந்த தமிழகத்திற்கு என்னவெல்லாம் தேவை என்று பாரத பிரதமரிடம் அங்கே கோரிக்கை வைத்த பொழுது பாரத பிரதமர் கல்லூரிகளை கொடுத்தார், மருத்துவமனைகளை கொடுத்தார், 11 கல்லூரிகளை கொடுத்து அழகு பார்த்தார். அப்படிப்பட்ட பாரத பிரதமர் மீண்டும் நாம் கூட்டணியிலே அமைகின்ற போது 2026 நாம் தமிழகத்தை ஆளுகின்ற போது நமக்கு இந்த தமிழகத்திற்கு ஒரு வளர்ச்சியான திட்டங்களை கொடுத்து அழகு பார்ப்பார் மரியாதைக்குரிய மோடிஜி அவர்கள்.
அண்ணன் எடப்பாடியார் இருக்கும் பொழுது பல திட்டங்கள், பல ஐடி கம்பெனிகள், பல தொழில் பூங்காக்கள் உருவாக்கப்பட்டது. அதுக்கு நம்மக்கிட்ட எல்லாமே தரவுகள் இருக்குது. இவங்ககிட்ட ஒன்லி ஃபோட்டோஷாப் தான் இருக்குது, இவங்ககிட்ட எந்த தரவுகள் கிடையாது. இந்த ஸ்டாலின் ஆட்சியில் ஃபோட்டோ ஷூட் மட்டும்தான் நடக்குது. எந்த தரவுகளோ இல்லை வந்து திட்டங்களோ கிடையாது. அறிவிக்கிறாங்க, விதியின் கீழே 110 விதியின் கீழே அறிவிக்கிறாங்க, எதுவுமே செயல்பாட்டுக்கு வரல, எல்லாமே பெண்டிங்லேயே இருக்குது. நம்ம வந்து எல்லாமே அறிவித்து செயல்படுத்தி முடிச்சிருக்கோம்.
2026 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெரும்பாலான இடங்களில் வெற்றி பெறும் என்பதை மகிழ்ச்சியுடனும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர் என்ற முறையிலே தெரிவித்துக் கொள்கிறோம்.
அம்மாவின் ஆட்சி தமிழகத்தில் 2026 அமைவது காலத்தின் கட்டாயம். மக்களும் பொதுமக்களும் தெளிவாக உள்ளனர். ஆட்சி மாற்றம் உறுதி.
நம்மளுடைய எடப்பாடி அவர்கள் அறிவித்த மாபெரும் திட்டங்கள், 5 முத்தான திட்டங்கள் வந்து மக்களால் போற்றப்படுது. வீடு இல்லாத குடும்பத்திலேருந்து வீடு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. கல்யாணம் பண்ணிட்டு தனியாக போன குடும்பங்களுக்கு வீடு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. 2000 ரூபாய் பணத்தை ஏற்றி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த முதல் முத்தான 5 திட்டத்தினால எடப்பாடியார் அலை தான் தமிழ்நாடு முழுவதும் எடப்பாடியார் அலை தான் வீசுது. இந்த ஊழல் ஆட்சி, இந்த திருட்டு திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பும் வரை admk கட்சியை சேர்ந்த நாங்கள் யாரும் ஓய மாட்டோம். அண்ணன் எடப்பாடியார் வாழ்க, அண்ணன் எடப்பாடியார் வாழ்க, திமுக ஆட்சி ஒழிக. அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் 2026இல் 234 தொகுதிகளும் admk ஆட்சி அமையும், அமையும், அமையும். எடப்பாடியார் வாழ்க, எடப்பாடியார் வாழ்க.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.